என்னைப் போல் இல்லாமல் இன்றைய மாணவர்கள் இளம் வயதில் நேரடியாக உயர் பதவிகளுக்கு செல்ல வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் சந்திரமோகன் கல்லூரி மாணவர்கள் இடையே உரையாற்றினார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி அரசினர் கலைக்கல்லூரியில் போதை பழக்கத்திற்கு எதிரான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சந்திரமோகன், திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கருண்கரட் ஆகியோர் நிகழ்ச்சியில் பங்கேற்று போதை பழக்கத்திற்கு எதிரான துண்டு பிரசுரங்களை வெளியிட்டனர். பின்னர் கல்லூரி மாணவ மாணவியர் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணியை தொடங்கி வைத்தனர். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சந்திரமோகன், தான் ஒரு அரசு பள்ளி மாணவன் என்றும் பலமுறை யு பி எஸ் சி தேர்வில் முயற்சி செய்து தோல்வியுற்ற நிலையில் டி என் பி எஸ் சி முதல் நிலை தேர்வில் வெற்றி பெற்று பல்வேறு பதவிகளை வகித்து பத்து ஆண்டுகள் கழித்து தற்போது மாவட்ட ஆட்சியராக உயர்ந்துள்ளேன். என்னைப் போல் இல்லாமல் இன்றைய மாணவர்கள் திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் போல் முதல் நிலை தேர்வுகளை எழுதி நேரடியாக உயர் பதவிகளுக்கு வர வேண்டும் என தெரிவித்தார்.